பிரதமரின் சுயசார்பு கொள்கைப்படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சக்திமிக்க ஏவுகணைகள் கடற்படைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு மைய கூட்டு முயற்சியில் உருவாக்கிய வான் இலக்கை தாக்கும் தொலைதூர ஏவுகணைகள் ஹைதராபாத்தில் உள்ள APJ Abdul Kalam ஏவுகணை வளாகத்திலிருந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதியன்று அனுப்பி வைக்கப்பட்டன. கடற்படை பயன்பாட்டிற்காக மேற்பரப்பிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணைகளை DRDO Israel நாட்டின் IAI நிறுவனம் உட்பட பல நிறுவனங்களுடன் இணைந்து தயாரித்தது. இந்திய கடற்படையின் சமீபத்திய போர் கப்பல்களிலிருந்து எதிரி நாட்டு போர் விமானம் உட்பட வான் இலக்குகளை தாக்கும் விதத்தில் இந்த ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகளில் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மோட்டார்கள், இலக்கை கண்டுபிடித்து அழிக்கும் ரேடியோ அதிர்வலை கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் இந்திய போர் கப்பல்களில் பல கட்ட சோதனைகளை முடித்துவிட்டன. இதை அடுத்து இந்த ஏவுகணைகள் கடற்படை பயன்பாட்டிற்காக ஹைதராபாத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. மேக் இன் இந்தியா திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் இந்த ஏவுகணைகளை வெற்றிகரமாக தயாரித்ததற்காக இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் DRDO தலைவர் டாக்டர் ஜி சதீஷ் ரெட்டி பாராட்டு தெரிவித்தார். இந்த ஏவுகணைகளின் உற்பத்தி ஆர்டரை வெற்றிகரமாக நிறைவு செய்ய DRDO எடுத்த முயற்சிகளை இதேபோல் எதிர்கால பயன்பாட்டிற்கான நவீன ஆயுதங்களையும் DRDO உருவாக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.